محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, ஹிஜ்ரி வருடம் ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தைந்து ரபியுல் ஆஹிர் மாதம் பனிரெண்டாம் திகதி புனித மஸ்ஜிதுன் நபவியிலே இமாம் அஷ்ஷேக் அப்துல் முஹ்சின் முஹம்மத் அல் காசிம் அவர்கள் அல்லாஹுடைய பெயர்களில் ஒன்று அல் கபீர் என்ற தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹ்வை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வை அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள் என்று தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலாவுக்கு முன்னால் ஒரு அடியான் தனது அடிமைத்துவத்தை வெளிப்படுத்துவதன் யதார்த்தம் எவ்வாறு அமைய வேண்டும் என்றால், உண்மையிலே ஒரு மனிதனுடைய அன்பின் ஆழத்தை பொறுத்து, அல்லாஹின் மீதுள்ள அந்த அன்பின் ஆழத்தை பொறுத்து, அல்லாஹுக்கு முன்னால் பணிவு, அதாவது பணிவுடன் நடந்து கொள்ளக்கூடிய தன்மையை பொறுத்துத்தான் ஒரு மனிதனுடைய அல்லாஹுக்கு முன்னாலான அடிமைத்துவம் நிர்ணயிக்கப்படுகிறது, வெளிப்படுத்தப்படுகிறது, உண்மையான காட்சியாக காட்டப்படுகின்றது. ஒரு மனிதன் அல்லாஹுடைய திருநாமங்களை பற்றி அறிந்து கொள்வதென்பது, அவனுடைய பண்புகளை பற்றி அறிந்து கொள்வதென்பது அறிவின் அடிப்படைகளில் ஒன்றாக இருக்கிறது, சிறப்புகளில் ஒன்றாக அது இருக்கிறது. உண்மையிலே அல்லாஹுடைய திருநாமங்களை ஒரு மனிதன் அறிந்து கொள்வதென்பது படைத்தவனான ரப்பை ஓர்மைப்படுத்துவதற்கும் அழகான முறையிலே அவனுக்கு வணக்கம் செலுத்துவதற்கும் அல்லாஹுடைய திருநாமங்கள் பற்றிய அறிவு அடிப்படையாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, உண்மையிலே ஒவ்வொரு மனிதனுடைய உயிரும் மிகவும் தேவையுடையாக தேவையுடையதாக இருக்கிறது. எதன் பக்கம் என்றால், தன்னை படைத்த ரப்புடைய விடயங்களை அறிந்து கொள்வதற்காக, உலகத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய அந்த அல்லாஹை அறிந்து கொள்வதன் பக்கம் ஒவ்வொரு உயிரும் தேவையுடையதாக இருக்கிறது. உண்மையிலே இந்த நிலைமைகளை இவைகளை அடைந்து கொள்வதற்கான தெளிவான வழிகளாக வழிவகைகளாக அமைந்திருப்பது அல்லாஹுடைய அழகிய திருநாமங்களை அறிந்து கொள்வதனூடாக, அல்லாஹுடைய அழகிய பண்புகளை அறிந்து கொள்வதனூடாக அந்த உயிருடைய தேவை நிறைவேற்றப்படும். அன்பார்ந்தவர்களே, ஒரு மனிதன் தன்னை படைத்த ரப்பை பற்றி எந்த அளவுக்கு அறிந்து வைத்திருக்கின்றானோ, அவனுடைய திருநாமங்கள், அவனுடைய அழகிய பண்புகளை பற்றிய அறிவு எந்த அளவுக்கு இருக்கிறதோ அந்த அளவுக்கு அந்த மனிதன் அல்லாஹுக்கு முன்னால், படைத்தவனுக்கு முன்னால் தனது அடிமைத்துவத்தை வெளிப்படுத்துவதற்கு இவைகள் ஆதாரமாக இருக்கிறது. அது மாத்திரமல்ல, தனிமையிலே அமைதி பெறுவது, அல்லாஹுவை நேசிப்பது, அவனை மகிமைப்படுத்துவது, அல்லாஹுடைய மகத்துவங்களை எல்லா சந்தர்ப்பங்களிலும் வெளிப்படுத்துவது என்பது ஒரு மனிதனுடைய அறிவை பொறுத்து, அல்லாஹுடைய திருநாமங்கள் பற்றிய அறிவை பொறுத்து தான் அமைகின்றது. எப்போது ஒரு மனிதனுடைய அறிவு அல்லாஹுடைய திருநாமங்களை பற்றிய அறிவு அதிகரிக்கிறதோ, அதிகரிக்க அதிகரிக்க அவனுடைய ஈமான் அதிகரிக்கிறது, அவனுடைய உறுதி நிலையாக உறுதி, அதாவது உத்தரவாதப்படுத்தப்படுகிறது. எனவே அறிவின் அளவுக்கு அவனுடைய ஈமானும் அவனுடைய உறுதியும் மேலோங்குகின்றது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு அடியானை எந்த இடத்தில் வைக்கின்றான் என்றால், ஒரு மனிதன் தனது உள்ளத்திலே தனது ரப்பை பற்றி எந்த அளவுக்கு அவன் வைத்திருக்கிறானோ அந்த இடத்திலே அல்லாஹ் அந்த மனிதனை ஆக்கி வைக்கின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு ஏராளமான திருநாமங்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு திருநாமங்களும் அல்லாஹுடைய புகழுக்குரிய புகழை கூறக்கூடிய திருநாமங்களாகத்தான் இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய பண்பாடுகளை எடுத்துக்கொண்டால் அனைத்தும் அழகானதாகத்தான் இருக்கிறது. எனவே அல்லாஹுடைய அந்த பூரணத்துவத்தையும் அவனுடைய பண்பாடுகளின் முழுமைத்துவத்தையும் அவனுடைய திருநாமங்களும் பண்புகளும் வெளிப்படுத்தி கொண்டே இருக்கின்றன. அல்லாஹுடைய திருநாமங்களில் ஒன்றுதான் அல் கபீர், பெரியவன், அதாவது மகத்துவமானவன் என்று சொல்லக்கூடிய இந்த அல் கபீர் என்பது மிக பெரியவன் என்பது அல்லாஹுடைய பெயராக இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னிலே பெரியவனாக இருக்கிறான், தனது பண்புகளிலே பெரியவனாக இருக்கிறான், தனது செயல்களிலே பெரியவனாக இருக்கிறான். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மகிமை மூலமாக, பெருமை மூலமாக அவன் வர்ணிக்கப்படக்கூடியவனாக இருக்கிறான். எப்போது ஒரு மனிதன், அதாவது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உயர்வானவன், மேன்மையானவன், மிக பெரியவன் என்பதை அவன் அடைந்து கொள்கின்றானோ, உண்மையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான் மகத்துவத்தில் மிகைத்தவனாக பெரியவனாக இருக்கிறான் என்ற அறிவு அவனிடத்திலே உறுதியாக குடிகொள்ளும் என்றால் அல்லாஹுக்கு அவன் சாஷ்டாங்கம் செய்வான், வணக்கங்கள் செய்வான், பணிவடைவான். அவனுடைய பெருமைகள் எல்லாம் அல்லாஹுடைய பெருமைக்கு முன்னால் சரணாகதி ஆகிவிடும். அது மாத்திரமல்ல, எந்த வணக்கத்தை எடுத்துக்கொண்டாலும் அல்லாஹுக்கு மாத்திரமே நிறைவேற்றக்கூடிய பண்பு கொண்டவனாக அந்த மனிதன் மாறிவிடுவான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்ற போது, ذَلِكَ بِأَنَّ اللَّهَ هُوَ الْحَقُّ, அல்லாஹ் தான் உண்மையானவன், وَأَنَّ مَا يَدْعُونَ مِن دُونِهِ الْبَاطِلُ, அவனை தவிர அழைக்கக்கூடிய அனைத்தும் பாத்திலாக, வழிகேடாக, தவறானதாக இருக்கின்றது என்று அல் குர்ஆன் கூறிவிட்டு கூறுகிறது. وَأَنَّ اللَّهَ هُوَ الْعَلِيُّ الْكَبِيرُ, நிச்சயமாக அல்லாஹ் தான் உயர்வானவன், பெரியவன் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, படைப்பினங்களை பொறுத்தவரையிலே அல்லாஹுக்கு எத்தனை திருநாமங்கள் இருக்கின்றது என்பதை பற்றி அவர்கள் மட்டிட முடியாத அறிவற்றவர்களாக இருக்கிறார்கள். யாராலும் அதை மட்டிட முடியாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவோட அறிவாற்றல், மறைமுகமான அறிவு, வெளிரங்கமான அறிவு, இவைகளெல்லாம் மனிதர்களால் மட்டிட முடியாத அளவுக்கு விசாலமானதாக, விரிவானதாக இருக்கிறது. இவைகளை அறியக்கூடியவன் அல் கபீர் என்று சொல்லக்கூடிய அல்லாஹ்வாக இருக்கிறான். அல் குர்ஆன் கூறுகிறது, ஆலிமுல் கைபி வஷ்ஷஹாதா, அதாவது வெளிரங்கமான மறைமுகமான அனைத்தையும் அறிந்த ஆலிமாக, அறிஞனாக அல்லாஹ் இருக்கிறான். அல் கபீருல் முதஆல், அவன் பெரியவன், அவன்தான் உயர்ந்தவன் என்ற கருத்தை அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பேசக்கூடியவன் என்று வர்ணிக்கப்படுகின்றது. அல்லாஹ் பேசக்கூடியவன், அவனுக்கு ஒரு பேச்சு இருக்கிறது. அவனுடைய பேச்சுக்களை நாம் பார்ப்போமானால், அல் குர்ஆனை எடுத்துக்கொள்வோமானால், கம்பீரமும் மகத்துவமும் நிறைந்ததாக அவனுடைய பேச்சுக்கள் அமைந்திருப்பதை, வார்த்தைகள் அமைந்திருப்பதை நாம் காணலாம். அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வானத்திலே ஒரு விடயத்தை அமுல்படுத்துவதற்கு தீர்ப்பாக கடமையாக ஆக்கிவிட்டான் என்றால், அந்த விடயங்களை பற்றி அல்லாஹ் கூறுகின்ற போது, பேசுகின்ற போது, வானவர்கள் எல்லாம் அச்சத்தினால் திடுக்கத்தினால் அவர்களுடைய இறக்கைகளை எல்லாம் அடித்துக் கொள்வார்கள். இவ்வாறு பயந்த நிலையிலே அச்சமுடையவர்களாக இருப்பார்கள். அவர்களுடைய அச்சம், பயம், திடுக்கம் நீங்கியதற்கு பின்னால் அவர்கள் ஏனைய சக மலக்குமார்களிடத்தில் கேட்பார்கள், மாதா கால ரப்புக்கும், உங்களது ரப் உங்களுக்கு என்ன சொன்னான் என்று கேட்பார்கள். அப்போது அவர்கள் கூறுவார்கள், காலூ லில்லதி காலல் ஹக், அவன் உண்மையை கூறிவிட்டான் என்று அவர்கள் கூறுவார்கள். வஹுவல் அலியுல் கபீர், அவன் பெரியவன், அவன் உயர்வானவன். எனவே அல்லாஹுடைய வார்த்தை, அவனுடைய கலாம் என்பது மகத்துவமிக்கதாக, கம்பீரமிக்கதாக இருப்பதை இந்த மலக்குமார்களுடைய அச்ச சுபாவத்தின் மூலமாக நாம் அறிந்து கொள்ளலாம். அன்பார்ந்தவர்களே, எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்குத்தான் பெருமையும் அரசாட்சியும் சொந்தமாக இருக்கிறது. படைப்புகளுக்கு மத்தியிலே ஆட்சி செய்யக்கூடியவன், நிர்வாகம் செய்யக்கூடியவன், நீதி நீதி அளிக்கக்கூடியவன் அல்லாஹ்வாக இருக்கிறான். அடியார்களுக்கு மத்தியிலே நேர்மையும் நீதியையும் வழங்கக்கூடியவனாக அல்லாஹ் இருக்கிறான். ஃபல் ஹுக்மு லில்லாஹ், தீர்ப்பு வழங்குவதென்பது அல்லாஹுக்கே சொந்தமானது. அவன் உயர்வானவன், மிக பெரியவன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனது அடியார்களை பார்த்து தன்னை, அதாவது தக்பீர் சொல்லுமாறு, தன்னை பெருமைப்படுத்துமாறு அல்லாஹ் கூறுகிறான். அவனை மகத் மகத்துவப்படுத்துவதற்காக, மகிமைப்படுத்துவதற்காக குறைகள் என்று எது இருக்கிறதோ அனைத்து குறைகளை விட்டும் அல்லாஹ்வை தூய்மைப்படுத்தி மேன்மைப்படுத்தி மகிமைப்படுத்துமாறு தக்பீர் கூறுமாறு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடியார்களை பார்த்து கூறுகிறான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கூறுகிறான், வகுல், நபியே சொல்லுங்கள், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுக்கே எல்லா புகழும். அவன் எவ்வாறானவன் என்றால், லம் யத்தஹிது வலதா, எந்த குழந்தைகளையும் அவன் எடுத்துக்கொள்ளவில்லை, அரசாட்சியிலே யாரையும் கூட்டாளியாகவும் எடுத்துக்கொள்ளவில்லை, இழிவுபடுத்துவதிலே யாருக்கும் துணையாகவும் அவன் இருக்கவில்லை. வகப்பிர்ஹு தக்பீரா, அவனை மேன்மைப்படுத்துங்கள், அவனை உயர்வானவனாக ஆக்குங்கள், தக்பீர் கூறுங்கள் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, வானத்திலே உள்ளவர்கள் பூமியிலே உள்ளவர்களுடைய வணக்கங்களை எடுத்துக்கொள்வோமாக இருந்தால் எல்லா விதமான வணக்கங்களும், அது வானத்தில் இருந்தாலும் பூமியில் இருந்தாலும், அந்த வணக்கத்தின் யதார்த்தம், குறிக்கோளை, நோக்கத்தை நாம் உற்று நோக்குவோமானால் அல்லாஹுவை பெருமைப்படுத்துவதாகவும், அல்லாஹுடைய மகத்துவத்தை வெளிப்படுத்துவதாகவும், அல்லாஹுடைய கம்பீரத்தை வெளிப்படுத்துவதாகவும், அவனுடைய புகழ் மாலையை பொழியக்கூடியதாக பொழியக்கூடியதாகத்தான் இருக்கும். எனவே அல்லாஹுடைய பெருமையும் மகத்துவமும் கம்பீரமும் புகழும் இந்த வணக்கங்களினூடாக வெளிப்படக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. இதன் காரணமாகத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெரிய பெரிய வணக்கங்களிலெல்லாம் ஒரு அடையாள சின்னமாக இந்த தக்பீரை அல்லாஹு அக்பர் என்பதை அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறான். உதாரணமாக தொழுகையிலே நாம் ஆரம்பமாக தொழுகை ஆரம்பிக்கின்ற போது அல்லாஹு அக்பர், அல்லாஹ் தான் மிக பெரியவன் என்று கூறி ஆரம்பிக்கின்ற போது அங்கே நம்மை நாம் இழிவுபடுத்தி நாம் பணிவுடன் அல்லாஹுக்கு முன்னால் நீதான் மகத்துவமிக்கவன், நீதான் பெருமைக்கு சொந்தக்காரன் என்று ஆரம்பத்திலே தக்பீர் கட்டுகிறோம். அன்பார்ந்தவர்களே, தொழுகையுடைய தக்பீர், அதே போன்று தொழுகைக்காக அழைக்கக்கூடிய அதான் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று சொல்லக்கூடிய அந்த திக்ர்கள், அதே போன்று தொழுகையை முடிந்ததற்கு பின்னால் சொல்லக்கூடிய திக்ர்கள், ஐந்து நேர தொழுகைகள், சுன்னத்தான தொழுகைகள், இவ்வாறு நாம் பார்ப்போமானால் சுமார் முன்னூத்தி எழுபத்தைந்து திக்ர்களை நாம் முன்னூத்தி ஐந்து தக்பீர்களை அல்லாஹு அக்பர் என்ற வார்த்தைகளை நாம் மொழிகிறோம், பயன்படுத்துகிறோம், அல்லாஹ்வை மேன்மைப்படுத்துகிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹு அக்பர், அல்லாஹ் தான் மிகப்பெரியவன் என்பதனூடாக அவனுடைய மகத்துவத்தை அவனுக்கு உரியதாக, அவனுக்கு சொந்தமானதாக, அவனுக்கே மாத்திரம் உரியதாக நாம் ஆக்குகிறோம். உண்மையிலே இந்த பெருமை என்பது பெருமையின் மூலமாக மகத்துவமும் முழுமையும் கிடைக்கிறது. எனவே இந்த பெருமையும் முழுமையும் அல்லாஹுக்கே சொந்தமாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஹஜ்ஜை எடுத்துக்கொண்டால் இது மார்க்க அடையாளங்களில் வெளிரங்கமான ஒரு பெரிய அடையாளமாக, வணக்கமாக இருக்கிறது. அதனுடைய சுலோகங்களை, சின்னங்களை எடுத்துக்கொண்டால் அங்கே அல்லாஹ்வை ஓர்மைப்படுத்துவதாகவும் அல்லாஹுவை மகிமைப்படுத்துவதாகத்தான் இருக்கும். ஹஜ்ஜிலே, உம்ராவிலே எடுத்துக்கொண்டால் சஃபா மர்வாவிலே நாம் அல்லாஹு அக்பர் என்று தக்பீர் கூறுகிறோம். ஹஜ்ஜிலே ஜமராத்துக்கு கற்கள் எறிகின்ற போது அங்கே அல்லாஹு அக்பர் என்று தான் கூறுகிறோம். இவ்வாறு பல ஹதீஸ்களை நாம் உற்று நோக்கின்ற போது, வணக்கங்களை பார்க்கின்ற போது சுருக்கம் என்னவென்றால் அல்லாஹ் தான் மிகப்பெரியவன், அவனுக்கு முன்னால் நாமெல்லாம் அடிமை என்பதை நிறுவக்கூடியதாகத்தான் இருக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துல்ஹஜ் மாதத்துடைய அந்த முதல் பத்து நாட்களுடைய சிறப்பை பற்றி கூறும்போது கூறினார்கள், இந்த நாட்களிலே செய்யக்கூடிய அமல்கள் ஏனைய நாட்களில் செய்யக்கூடிய அமல்களை விட மிகவும் சிறப்பானதாக, மேன்மையானதாக, மகத்துவமிக்கதாக, நன்மைகளை ஈட்டித் தரக்கூடியதாக இருக்கின்றது என்று சிறப்பித்து கூறியிருப்பதை காணலாம். அவர்கள் அவர்கள் கூறுகிறார்கள், எனவே அந்த பத்து நாட்களை அடைந்து கொண்டால் அந்த பத்து நாட்களிலே அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள், அதிகம் அதிகமாக சொல்லுங்கள், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர், அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லுங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தக்பீரை படித்து தந்திருக்கிறார்கள். அதே போன்று பெருநாள் தினங்களிலே தக்பீர் கூறுகின்றோம், சந்தோஷமான நேரங்களிலே தக்பீரை கூறுகிறோம், சந்தோஷ செய்திகள் கேட்டு கேட்கும் போதெல்லாம் அல்லாஹு அக்பர் என்று அல்லாஹ்வை மேன்மைப்படுத்த வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சஹாபாக்களுக்கு மத்தியிலே சுவர்க்கத்தை பற்றி கூறிக்கொண்டிருக்கின்ற போது, சுவர்க்கத்திலே நீங்கள் அரைவாசி பேர் இருக்க வேண்டும், அதாவது சுவர்க்கத்திலே அரை பகுதி, அரைவாசி பகுதி நீங்களாக இருக்க வேண்டும் என்று கூறிய போதும் அபூ சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு கூறுகிறார்கள், நாம் எல்லாம் அல்லாஹு அக்பர் என்று தக்பீர் கூறினோம் என்று அவர்கள் கூறுகிறார்கள். அதே போன்று நாம் அல்லாஹுடைய அத்தாட்சிகளை பார்க்கின்ற போது தக்பீர் கூற வேண்டும். உதாரணமாக சூரிய கிரகணம், சந்திர கிரகணம், இது அல்லாஹுடைய வல்லமையின் மூலமாக நடைபெறுகிறது. அல்லாஹு அக்பர் என்று கூற வேண்டும். ஒரு அற்புதமான அபூர்வமான விஷயங்களை கண்டால் அல்லாஹு அக்பர் என்று கூற வேண்டும். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல சந்தர்ப்பங்களிலே இவைகளை நமக்கு படித்து தந்திருக்கிறார்கள். ஒரு நாள் சமயம் சஹாபாக்கள் பரக்கத்து பெறுவதற்காக, அபிவிருத்தி பெறுவதற்காக, அதாவது முன்னோர்கள் எவ்வாறு ஒரு மரத்தை ஆக்கி கொண்டார்களோ அதே போன்று எங்களுக்கும் ஆக்கி தாருங்கள், பனு இஸ்ரவேலர்கள் ஒரு மரத்தை பரக்கத்துக்கு ஆக்கியது போன்றும் எங்களுக்கும் ஒன்றை ஆக்கி தாருங்கள் என்று கேட்டபோது நபி அவர்கள் அல்லாஹு அக்பர், அல்லாஹ் மிகப்பெரியவன் என்று கூறினார்கள். இவ்வாறான சந்தர்ப்பங்களில் அல்லாஹுவை நாம் மகிமைப்படுத்த வேண்டும், தக்பீர் கூற வேண்டும். அதே போன்று பிரயாணம் என்று வந்துவிட்டால் அங்கே கவலையும் கஷ்டமும் சஞ்சலங்களும் விரும்பத்தகாத நிகழ்வுகளும் ஏற்படலாம். எனவே பிரயாணத்திலே நாம் தக்பீர் கூற வேண்டும். அல்லாஹு அக்பர், அதாவது வாகனத்திலே ஏறியதற்கு பின்னால் அல்லாஹு அக்பர், அல்லாஹ் மிகப்பெரியவன் என்று தக்பீர் கூறுகின்றோம். அப்போது பிரயாணத்திலே தனிமைக்கு துணையாகவும் துன்பங்களுக்கு ஆதரவாகவும் அல்லாஹ் இருப்பான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நபி அவர்கள் ஒட்டகத்திலே பிரயாணத்தின் நிமித்தம் வெளிப்பட்டு விட்டால் அவர்கள் அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் என்று தக்பீர் கூறக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் உயர்வான இடங்களை பார்க்கின்ற போது, படைப்பினங்களிலே மகத்துவமான விடயங்களை பார்க்கின்ற போது தக்பீர் கூற வேண்டும். உயர்வான இடங்களிலே பயணிக்கின்ற போது அல்லாஹு அக்பர் என்று கூற வேண்டும் என்று நபி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் ஒரு முஸ்லிமை பொறுத்தவரையிலே அவனுடைய நாளாந்த விடயங்களில் கடைசியாக படுக்கைக்கு செல்கின்ற போது தக்பீர் கூற வேண்டும். சுபஹானல்லாஹ் முப்பத்தி மூன்று முறை, அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூன்று முறை, அல்லாஹு அக்பர் முப்பத்தி நான்கு முறை அவன் நாளின் கடைசி பகுதியை தக்பீரின் மூலமாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இவ்வாறுதான் நேர்வழி கிடைத்ததற்காக நாம் அல்லாஹுக்கு நன்றி செலுத்த வேண்டும். நன்றி செலுத்துவது அல்லாஹை புகழுவது, அல்லாஹை மகிமைப்படுத்துவது, அவனுடைய கௌரவத்தை வெளிப்படுத்தக்கூடியதுதான் நன்றி செலுத்துவதாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, இதே போன்றுதான் நாம் நேர்வழி பெற்றதற்காக, வாழ்வாதாரத்தை பெற்றுக்கொண்டதற்காக, அல்லாஹுடைய உதவியை பெற்றுக்கொண்டதற்காக கட்டாயமாக அல்லாஹுக்கு நன்றி செலுத்த வேண்டும். அல்லாஹு அக்பர், யா அல்லாஹ் நீதான் மிகப்பெரியவன் என்று கூற வேண்டும்.
இமாம் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகிறார்கள், இந்த நேர்வழியும் வாழ்வாதாரமும் உதவியும் ஒரு மனிதன் கேட்கக்கூடிய விடயங்களிலே அவன் நலன் சார்ந்த முழுமையான விடயங்களாக இருக்கிறது. நேர்வழி பெற்றிருக்கின்றோமா, வாழ்வாதாரத்தை பெற்றுக்கின்றோமா, அல்லாஹ்வுடைய உதவியை பெற்றிருக்கின்றோமா? இந்த மூன்று விடயங்களும் கட்டாயமாக நன்றி செலுத்துவதற்கு உரிய விடயங்களாக இருக்கிறது. அல்லாஹ்வை மேன்மைப்படுத்த வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹு அக்பர் என்ற இந்த வார்த்தை என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடிக்கடி கூற வேண்டும் என்பதை வார்த்தையிலும் செயலிலும் நடவடிக்கையிலும் ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்பதை அல் குர்ஆன் நமக்கு பல இடங்களிலே கூறுகிறது. வரப்பக ஃபகப்பிர், அல்லாஹ் கூறுகிறான், உனது ரப்பை நீ மேன்மைப்படுத்துவாயாக என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கட்டளையிடுகிறான். அன்பார்ந்தவர்களே, இந்த அல்லாஹ் அக்பர் என்ற வார்த்தை என்பது இயற்கையிலே மனிதர்களுடன் உடன் பிறந்த ஒரு வார்த்தையாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு மனிதன் கூறியதை அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்று கூறிக்கொண்டிருந்ததை கேட்டு யார் என்று கேட்ட போது அந்த மனிதரை பார்த்து கூறினார், அதாவது இவ்வாறு அல்லாஹ்தான் மிகப்பெரியவன், படைத்தவன் தான் மிகப்பெரியவன் என்று சொல்லக்கூடிய இந்த வார்த்தை ஒரு மனிதனுடைய இயற்கையிலே அமையக்கூடியது என்று நபி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அதே போன்று அல்லாஹுடைய நேசத்துக்குரிய வார்த்தைகள் என நபி அவர்கள் கூறிய நாலு வார்த்தைகள் சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர், இந்த வார்த்தை அமைந்திருக்கிறது. அதே போன்று இந்த அல்லாஹு அக்பர் என்று சொல்லக்கூடிய வார்த்தை தர்மமாக இருக்கிறது. வகுல்லு தக்பீரத்தின் சதகா, நாம் சொல்லக்கூடிய ஒவ்வொரு தக்பீரும் தர்மமாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, அதே போன்று திக்ருடைய மஜ்லிசுகளிலே, அல்லாஹ் நினைவூட்டப்படக்கூடிய மஜ்லிசுகளிலே வானவர்கள் தங்களது இறக்கைகளை விரித்து சூழ்ந்து கொள்வார்கள் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அதே போன்று அல்லாஹு அக்பர், அல்ஹம்துலில்லாஹ், சுப்ஹான் அல்லாஹ் என்று சொல்லக்கூடிய வார்த்தைகள் வானத்தின் அருள் வாயில்களை திறக்கக்கூடியதாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சஹாபாக்களுக்கு மத்தியிலே இருக்கின்ற போது அங்கே ஒரு மனிதன் அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா வசுப்ஹானல்லாஹி புக்ரத்தன் வ அசீலா என்று கூறிக்கொண்டிருந்தான். அப்போது இந்த வார்த்தையை கூறியவர் யார் என்று கேட்டபோது ஒரு மனிதர் நான் என்று கூறினார். அதற்கு பின்னால் நபி அவர்கள் கூறினார்கள், இந்த வார்த்தையினூடாக, அதாவது அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா வசுப்ஹானல்லாஹி புக்ரத்தன் வ அசீலா என்ற இந்த வார்த்தையின் காரணமாக வானத்தின் அருள்வாயில்கள் திறக்கப்பட்டு விட்டது. இதனை பார்த்து நான் ஆச்சரியப்படுகிறேன் என நபி அவர்கள் கூறினார்கள். அன்பார்ந்தவர்களே, மறுமை நாளையிலே அந்த நன்மை ஏடுகள் நெருக்கப்படுகின்ற அந்த தராசிலே மிகவும் கனவையாக இருக்கக்கூடியவைகள் தான் லா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹு அக்பர், சுப்ஹானல்லாஹ், வல்ஹம்துலில்லாஹ் என்று நபி அவர்கள் கூறினார்கள். எனவே பெருமை என்பது அல்லாஹுக்கு சொந்தமானதாக இருக்கிறது. எனவே உண்மையிலே அல்லாஹுடைய அந்த பெருமை என்பதை நமது புத்தியின் மூலமாக அறிந்து கொள்ள முடியாது, மட்டிட முடியாத அளவுக்கு அவன் மிகவும் பிரமாண்டமானவனாக, பெரியவனாக, மகத்துவ மிக்கவனாக, கம்பீரமானவனாக இருக்கிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாளைய மறுமையிலே வானங்களை ஒரு விரலிலும், பூமியை இன்னும் ஒரு விரலிலும், மரங்களை இன்னும் ஒரு விரலிலும், தண்ணீர் மற்ற விடயங்களை இன்னும் ஒரு ஒரு விரலிலும், ஏனைய படைப்புகள் அனைத்தையும் இன்னும் ஒரு விரலிலும் எடுத்துக்கொள்வான் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். எனவே அந்த நாளிலே அல்லாஹ்வை மேன்மைப்படுத்தியவர்கள் பாதுகாப்பு பெறுவார்கள், அல்லாஹின் மீது பரம் சாட்டுவார்கள், அனைத்து விடயங்களையும் அல்லாஹ்விடத்திலே ஒப்படைத்து விடுவார்கள், அல்லாஹ்விடத்திலே மாத்திரம் பிரார்த்திப்பார்கள், அல்லாஹுடன் மாத்திரம் தொடர்புள்ளவர்களாக இருப்பார்கள். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கூறுகிறான், மேலும் நபியே, அல்லாஹ்வை அவனுடைய கண்ணியத்திற்கு தக்கவாறு அவர்கள் மதிப்பளிக்கவில்லை. இன்னும் பூமி அனைத்தும் மறுமை நாளில் அவனுடைய ஒரு கைப்பிடியிலும் வானங்கள் அனைத்தும் அவனுடைய வலக்கையிலும் சுருட்டப்பட்டவையாக இருக்கும். அவன் தூயவன், இன்னும் அவர்கள் இணை வைப்பவர்களை விட்டும் அவன் மிக உயர்ந்தவன் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உண்மையிலே மகத்துவமிக்கவனாக இருக்கிறான், பெரியவனாக இருக்கிறான். இவைகளை எல்லா சந்தர்ப்பங்களிலும் நாம் அல்லாஹுடைய மகத்துவத்தை வெளிப்படுத்த வேண்டும். உண்மையிலே சந்தோஷமும் சீர்திருத்தமும் ஈடேற்றமும் கிடைக்க வேண்டும் என்றால் நம்மை படைத்த அல்லாஹ்வை அறிய வேண்டும், அவனுக்கு மாத்திரம் வணக்கம் செலுத்த வேண்டும். அவனுடைய விடயங்களை அறிவதனூடாக நாம் ஈடேற்றம் பெறுவோம். அல்லாஹ்வை மேன்மைப்படுத்துவது என்பது, அல்லாஹ் பெருமைக்குரியவன் என்பது அவனுக்கே சொந்தமான ஒன்றாக இருக்கிறது. எனவே யாரெல்லாம் இந்த பெருமைக்குரிய விடயங்களை எல்லாம் தன்னகத்தை எடுத்துக்கொள்கிறார்களோ அவர்களை தண்டிப்பதாக அல்லாஹ் வாக்களிக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹு தாலா மகத்துவமிக்கவன். அல்லாஹ் கூறுகிறான், எனது மகத்துவம் என்பது எனது வேட்டியாக இருக்கிறது, பெருமை என்பது எனது போர்வையாக இருக்கிறது. இவ்விரண்டையும் யார் பெற்றுக்கொள்வதற்கு வாதாடுவார்களோ அவர்களை நான் தண்டிப்பேன் என்று அல்லாஹ் கூறுகிறான். உண்மையான பெருமைக்குரியவனும் மகிமைக்குரியவனும் அல்லாஹ்வாகத்தான் இருக்கிறான். எனவே யாரெல்லாம் வல்லமையும் மகத்துவமும் சக்தியும் கொண்டவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் பலகீனர்கள் விடயத்திலே கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். அது மனைவியாக இருக்கலாம் அல்லது யாராக இருக்கலாம். நான் பெருமைக்குரியவன், நான் சக்தி உள்ளவன், வல்லமை மிக்கவன் என்ற இவைகளை எல்லாம் கர்வம் கொண்டு கீழே உள்ளவர்களை, பலவீனர்களை தண்டிப்பதற்கு நாம் ஆக்கிக் கொள்ளக்கூடாது. ஏனென்றால் அனைத்தையும் விட மிகவும் மகத்துவம் மிக்கவனாக அல்லாஹ் இருக்கிறான். எனவே யாருடைய அறிவு அல்லாஹ் பெரியவன் என்று இருக்கிறதோ அமையுமோ அந்த மனிதனுடைய நிலைமையை பார்ப்போமானால் அல்லாஹ்வை பற்றிய அச்சம் அதிகரிக்கும், அல்லாஹுடைய மகத்துவம் அவனிடத்திலே மேலோங்கும், அல்லாஹுவை அதிகமாக நேசிப்பான், அல்லாஹுக்கு செலுத்தக்கூடிய வணக்கங்களை மிகவும் அழகானதாக ஆக்கிக் கொள்வான். அவனுடைய உள்ளத்திலிருந்து முகஸ்துதியும் கர்வமும் பெருமையும் அவனுடைய உள்ளத்தை விட்டு ஒதுங்கிவிடும், ஓடிவிடும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பணிவுள்ள மக்களுக்கு சுவர்க்கத்தை அல்லாஹ் ஆக்கி வை ஆக்கி வைத்திருக்கின்றான். தில்க தாருல் ஆஹிரா நஜஅலுஹா லில்லதீன லா யுரீதூன உலுவன் ஃபில் அர்தி வலா ஃபசாதா வல் ஆகிபத்து லில் முத்தகீன். உயர்வானவன் அல்லாஹ். நாம் பணிவுள்ளவர்களாக பண்புள்ளவர்களாக அல்லாஹுக்கு தனது அடிமைத்துவத்தை நிறுவக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். எனவே அன்பார்ந்தவர்களே, அல்லாஹு அக்பர் அல்லாஹுடைய பெயர்களில் ஒன்றுதான் அல் கபீர். எனவே அவன் பெருமைக்குரியவன், பெரியவன் என்பதை நமது வார்த்தையிலும் நடவடிக்கைகளிலும் வணக்கத்திலும் எல்லா விடயங்களிலும் நாங்கள் அடிமை, நீதான் எஜமான், நீதான் உயர்வானவன் என்பதை நிறுவக்கூடிய மக்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் உண்மையான அடியானாக ஆக்கி நாளை மறுமையிலே ஃபிர்தௌசுல் ஆலா என்ற சுவர்க்கத்திலே நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஒன்றிணைத்து வைப்பானாக. ஆமீன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.